ஓம் ஸ்ரீ கணேசாய. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் ஷண்முகநாதா சுப்பிரமணியம். வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய பரபிரம்மணே நமஹ. ஒரு குறிப்பாக பதினாறு முருக பக்தர்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதன் முதலில் அகஸ்திய பெருமான் முருக பக்தர், முருகன் நேரில் கண்டு அருள் பெற்றவர். இவருடைய காலம் கிமு ஏழாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகும். அதுக்கடுத்தது போகர் சித்தர், கிமு மூவாயிரம் ஆண்டு பழனிமலை முருகரை ஏற்படுத்தியவர். அதற்கடுத்தது நக்கீரர் எம்பெருமான், கிமு இருநூற்றி ஐம்பதாம் ஆண்டு திருமுருகாற்றுப்படை எழுதியவர். அதுக்கடுத்தது ஔவையார், இரண்டாம் நூற்றாண்டு சீதக்களப போன்ற விநாயகர் பாடல்களையும் முருகப்பாடல்களையும் ஆத்திச்சூடி போன்ற குழந்தைகளுக்கான இலக்கியங்களையும் செய்தவர். நான்காவதாக அருணகிரிநாதர், பதினான்காம் நூற்றாண்டு திருப்புகழ் பாடப் பெற்றவர். முருகப்பெருமான் பாடுவதற்காக முத்தை என்று பதத்தை எடுத்து கொடுத்து முருகனருள் பெற்றவர். அடுத்தது பாலன் தேவராயன், பதினாறாம் நூற்றாண்டு சஷ்டி கவசத்தை உலகுக்கு இயன்ற இயன்றவர். அதுக்கடுத்தது திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், பதினாறாம் நூற்றாண்டு மதுரையம்பதியிலே மீனாட்சி அம்மனின் உபாசகராக இருந்தவர். மீனாட்சி அம்மனின் ஆஜ்ஞைக்கு உட்பட்டு சமராபுரி என்று புகழ்பெற்ற திருப்போரூரில் முருகப்பெருமானுக்கு பெரிய ஆலயம் அமைத்தவர். ஆதி குமர குருபர சுவாமிகள், பதினேழாம் நூற்றாண்டு. கவிராஜ ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார், பதினேழாம் நூற்றாண்டு காந்தபுராணம் தமிழில் இயற்றியவர். ராமலிங்க அடிகள் வள்ளலார், பதினெட்டாம் நூற்றாண்டு முருக பக்தர், ஆன்மீக சொற்பொழிவாளர், எல்லா உயிரையும் தம் உயிரைப் போன்றே காக்க வேண்டும் என்று கூறிய மகா பெருமை உள்ளவர். அடுத்தது பாம்பன் சுவாமிகள், பதினெட்டாம் நூற்றாண்டு. இவருடைய படைப்பிலே பஞ்சாமிர்த வர்ணம் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற கவித்துவம் உள்ளது. அடுத்தபடியாக ஸ்ரீ பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள், பத்தி ஒன்பதாம் நூற்றாண்டு, கர்நாடகத்திலிருந்து பாடகச்சேரி என்னும் கிராமத்தில் ஆசிரமம் அமைத்து உலகிற்கு நன்மை புரிந்தவர். அடுத்தபடியாக வண்ணசரபம் அருள்மிகு தண்டபாணி சுவாமிகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டு. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள், பத்தி ஒன்பதாம் பத்தொன்பதாம் நூற்றாண்டு, வேல்மாறலை வகைப்படுத்தியவர். பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி, பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இறைவனை நேரில் கண்டு பலருக்கு இறைவனை உணர்த்தியவர். அடுத்தபடியாக திருமுருக கிருபானந்தவாரியார் சுவாமிகள், பத்தொன்பதாம் நூற்றாண்டு, முருகப்பெருமானையே தன் பெருமான மருமானாக கொண்டு ஆங்காங்கு சொற்பொழிவாற்றி ஆன்மீகத்தை வளர்த்தவர். ஆக இந்து இந்த பதினாறு பேரையும் நாம் நினைவு கூர்ந்து அவர்களை அடிபணிந்து அவர்கள் உபதேசத்தை நாம் கேட்டு அதன்படி நடப்போமானால் நம் வாழ்க்கையில் மேன்மை அடைவது மிகவும் திண்ணமாகும். முருகா.